ஹலோ, இன்னைக்கு வந்து காலிஃப்ளவர் ரஸம் பண்ணலான்னு இருக்கோம். இது வந்து சூப்பு மாதிரியும் அப்படியே குடிக்கலாம், சாதத்தில் விட்டுண்டும் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லா இருக்குது ரசம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு சொல்கிறேன் பாருங்க. மெயின் இன்க்ரீடியன்ட் வந்து காலிஃப்ளவர். இது வந்து ஒரு நாலு பேர் நல்லா தாராளமாக விட்டுண்டு சாப்பிட்லாம். அப்படி சூப்பாக குடிக்கிறதுனா கூட ஒரு ஆறு பேர் கூட குடிக்கலாம். ஒரு சின்ன காலிஃப்ளவர் வாங்கியிருக்கேன் நான், இது போதும். இதுக்கு வந்து கொஞ்சம் தேங்காய், ஒரு ரெண்டு சில்லு இருந்தால் போதும் தேங்காய், ஒரு அரை ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பு, ஒரு அரை ஸ்பூனுக்கு மிளகு ஜீரகம், தேவையான அளவு ஒரு அரை ஸ்பூன் உப்பு, கொஞ்சம் பெருங்காயம், மஞ்சப்பொடி, அப்புறம் பூண்டு வேணுங்கிறவா போட்டுக்கோங்க, வேண்டாதவா அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு பல்லு பூண்டு அதில் போட்டால் அந்த சூப்போட ஃப்ளேவராகவும் இருக்கும், நமக்கு உடம்புக்கும் நல்லது இல்லையா? அதனால ஒரு ரெண்டு பல்லு பூண்டு. அப்புறம் இந்த பச்சை, அதுக்கு காரத்துக்கு இந்த மிளகு ஜீரகம், ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சம் நெய், இந்த இஞ்சி கொஞ்சம், எலுமிச்சம்பழம் அவாவா டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. இது ஒரு நாலு பேர்னா நல்லா அஞ்சு பேருக்கு நல்லா ஒரு எலுமிச்சம்பழம் மூடி புழியலாம், ஒரு எலுமிச்சம்பழத்தை புழியலாம். அவ்வளோதான் இதுக்கு தேவையான சாமான்கள். இப்போது ஃபஸ்ட்டு இந்த காலிஃப்ளவர் நான் அலம்பி வச்சுருக்கேன். இதை என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி பூவாக எடுத்துடணும். தனித்தனியாக இப்படி பூவாக எடுத்துட்டு அதில் புழுலாம் இருக்கும் இல்லையா சம்டைம்ஸ், இந்த மாதிரி பூவாக ஆஞ்சுண்டு ஃபஸ்ட்டு தண்ணியை நல்லா கொதிக்க விட்டுடணும். அதில் கொஞ்சம் மஞ்சள் பொடியும் உப்பும் போட்டு அதில் இந்த பூவை போட்டுடணும். போட்டுட்டு மூடி வச்சிடலாம் பத்து நிமிஷம். மூடி வச்சா அதில் இந்த பூச்சி புழு ஏதாவது பூச்சி புழு இருந்ததுன்னா அதில் செத்து போயிடும். அதுக்கப்புறம் மறுபடியும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வேக விடலாம். ஒரு பத்து நிமிஷம் ஆட்டம். வெந்நீரில் காலிஃப்ளவர் போட்டு வச்சுருந்தோம் இல்லையா, அதை மறுபடியும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்படி கட் பண்ணி ரசம் பண்ணுற பாத்திரத்திலே போட்டு ஜலத்தை விட்டு நல்லா வேக விடணும். இதை வேகும்போது மட்டா கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சப்பொடி இது போட்டு வேக விடுவோம். அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணலாம்னா இதுக்கு தேவையான சாமான்களை வறுத்துக்கலாம். இது பாட்டுக்கு இது வேகட்டும். இப்போ வானலியில் ஒரு ரெண்டு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் நல்லா தாராளமாக நெய்யை விட்டுருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பு, ரெண்டு பச்சை மிளகாய், காரம் அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. மிளகா ஒன்று ஒன்று ஒரு மாதிரி இருக்கும். கால் ஸ்பூன் தனியா, மிளகு நாலு, பச்சையாக வச்சுப்போம் அந்த ஜீரகத்தை. காரத்துக்கு மிளகும் அந்த பச்சை மிளகாவும் தான். அப்புறம் பூண்டு போட போகிறேன் ரெண்டு. சூப்பாக குடிக்கிறதால அது பூண்டு போட்டால் நல்லா இருக்கும். வேணாங்கிறவா விட்டுருங்க, அதை பூண்டு போட வேண்டாம். அப்புறம் ஒரு சின்ன பிட்டு இஞ்சி, ரெண்டு கருவேப்பிலை, அப்புறம் ஒரே ஒரு தேங்காய் வெத்த மாதிரி ஒன்று இருந்தால் போதும். இவ்வளோ இருந்தால் போதும், அதுக்கு அதுக்கு மேலே வேண்டாம். இப்போ பாருங்க நல்லா செவந்து கொடுத்து இதை அணைச்சிடுவோம். இப்போ இதை இந்த மிக்சி ஜாரில் எடுத்துடலாம். பச்சையாக அதில் அந்த மீதம் இருந்த அந்த ஜீரகத்தை அதில் போட்டுடலாம். இப்போ இதை போய் நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ இதில் நல்லா இந்த காலிஃப்ளவர் வந்து வெந்துடுத்து. இப்போ இப்போது இந்த அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதில் விட்டுருவோம். இப்போ விட்டுட்டு இதுலேயே ஜலத்தை விட்டு அலம்பி அதில் கொஞ்சம் விட போகிறேன்.
இதை ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஒரு கொதி வந்தால் போதும். அப்புறம் தண்ணியை விட்டு வளாவிடலாம். இதில் ஒரு கொதி வந்தால் போதும். இப்போ இதை தண்ணியை விட்டுருவோம். இதை ஜலத்தை விட்டுறோன்னா வளாவிடலாம். இப்போ இதுக்கு நம்ம காய்க்கு தகுந்த உப்பு தான் அப்போ போட்டோம். இப்போ இந்த ரசத்துக்கு உப்பு போட்டுருவோம். ரெண்டு பச்சையாக கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி. இது பொங்கி வரும்போது இறக்குவோம். பெருங்காய பொடி. இது பாருங்க, இந்த ரசம் வந்து இப்போ நல்லா பொங்கி வருதா, ரொம்ப கொதிக்க விடக்கூடாது, இறக்கிடுவோம். இப்போ இதுக்கு கடுகு ஒரு கால் ஸ்பூன் நெய்யை விட்டு கடுகு தாளிச்சு கொட்டிடுவோம். கடுகு வெடிச்சு விட்டு இதில் விட்டுருவோம். இப்போ இதுக்கு புளிப்பு வந்து நம்ம புளி எதுவும் போடலை இல்லையா, அதுக்கு இந்த லெமன் தான் இதுக்கு. இதுக்கு இந்த நல்லா ஒரு பழம் பிழியலாம். நம்ம உடனுக்குடன் சாப்பிட்றதா இருந்தா இப்போ பிழியலாம். சூடாக இருக்கும்போது பிழியக்கூடாது இல்லையா, இறக்கி வச்சுட்டு பிழியறோம். அதே இல்லை நம்ம லேட்டாக சாப்பிட போகிறோம்னா ஒரு முறை இந்த ரசத்தை சுட வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த லெமனை பிழியணும். இப்போ சூப்பாக குடிக்கிறவா கூட அப்படிதான் சுட வச்சுன்ட்டு அதுக்கப்புறம் மேலாக இந்த எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சுக்கலாம். நாங்கள் இப்போ வந்து இதில் நான் இப்போ எலுமிச்சம்பழம் புழியல, இவ சூப்பாக குடிக்க போகிறேன் நான் என் பொண்ணு, அதனால அவளுக்கு நான் தனியாக புழிய புழிய போகிறேன் இந்த இதை. இப்போ பாருங்க, இந்த மாதிரி தனியாக அந்த பவுலில் விட்டுட்டு இப்போ இதுக்கு மட்டும் நான் பிழிய போகிறேன் மட்டா. இது பார்த்து தான் புழிஞ்சுக்கணும். புளிப்பு அவ அவளுக்கு எவ்வளோ வேணுமோ இவ்வளோ போதும். ஒரு நாலு சொட்டு விட்டுருக்கேன். அப்புறம் இதுக்கு என்ன பண்ண போறேன்னா, இவாளுக்கு வந்து அந்த சூப்புன்னா உடனே அந்த கார்ன்ஃப்ளாக்ஸ் போடுறா இல்லையா, அதை நான் இப்போ மைக்ரோவேவ்ல வந்து இதை வந்து இது பண்ணி வச்சுருக்கேன். வேணா நீங்கள் எண்ணெயில் பொரிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இல்லாதவா மைக்ரோவேவ் இல்லாதவா எண்ணெயில் பொரிச்சுக்கலாம். இப்போ இது மேலே அப்படியே போட்டுடணும், அவ்வளோதான். இப்போ ஒரு ஸ்பூனை போட்டு கொடுத்தா குடிச்சிடுவா எல்லாம். இது நல்லா இருக்கும். இந்த காலிஃப்ளவர் ஃப்ளேவரும் எலுமிச்சம்பழம் ரசம் மாதிரியும் இருக்கும். ரசமாகவும் விட்டுக்கலாம், இல்லை சூப்பாகவும் இப்படி குடிக்கலாம். இப்போ இந்த காலிஃப்ளவர் ரசமாகவும் எடுத்துக்கலாம், சூப்பாகவும் எடுத்துக்கலாம். இதை எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும் அது டேஸ்ட் வைஸ். என்னோட வீடியோஸ்ல உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவாலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.